Hi friends, welcome to samayal with Vlog. Daily vlogsல இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் வந்து என்னென்ன குக் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சாச்சு. நைட்டே வந்து சுண்டலுக்காக கடலை வந்து ஊற வச்சுருக்கேன், கருப்பு கொண்ட கடலை. ஸோ அதை வந்து 4லேருந்து 5 விசில் வந்து வேக வச்சு எடுத்தாலே நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். அதாவது பிஃபோர் நைட் வந்து நீங்கள் ஊற வச்சுருந்தா, உங்களால் அந்த மாதிரி ஊற வைக்க நீங்கள் மறந்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 6 o'clock அந்த மாதிரி எந்திரிக்கிற பர்சனாக இருந்தால் நல்ல தண்ணியை கொதிக்க வச்சு அதில் வந்து இந்த கடலையை ஊற வச்சிங்கன்னா கூட ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்லா ஊறிடும். நீங்கள் ஒரு 3லேருந்து 5 விசில் வைக்கிற மாதிரி வரும். ஸோ இது ஒரு டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி vlogல வந்து ரேண்டம் கிளிப்ஸ் தான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் லஞ்ச் அண்ட் டின்னர் கவர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ சும்மா அப்படியே தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்ச். ரசம் வந்து எப்போவுமே இருக்கும். எல்லாத்தையும் சமைச்சு கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். Vlog பார்க்குற லேடிஸ் யாராவது இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமிங்கில் மத்தியானம் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு உங்களுக்கு ரீசன் தெரியுமா? தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போல்லாம் நம்ம பிள்ளைங்களை அந்த மாதிரி நம்ம பண்ணுறோமா அப்படின்னு யாராவது இருந்தால் சொல்லுங்கள். நல்ல கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு வெதர். ஒரு இஞ்சி டீ போட்டு குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு டீ குடிச்சிட்டே இருக்கும்போதே மழை சரசரன்னு வந்துருச்சு. அப்புறம் மாடியில் காய போட்டிருந்த துணியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ரிலாக்ஸ்டாக உட்காந்து இந்த மாதிரி காஃபி குடிச்சிட்டு எனக்கான ஒரு செல்ஃப் கேர் மாதிரி நெயில் பெயிண்ட் வந்து கொஞ்சம் மாற்றலாம், ரொம்ப போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அடிக்கடி வேலை செய்கிறதுனால வந்து நெகமெல்லாம் டக்கு டக்குன்னு உடஞ்சி வேற போயிடுது, ரொம்ப வீக்காக இருக்குது போல் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி நெயில் ரிமூவர் வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு நெயில் பெயிண்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த காட்டனை வந்து நல்லா வெட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் நிறைய நெயில் ரிமூவர் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இப்போ ஃபைனலாக அது மேக்ஸ் போனப்போ வாங்கிட்டு வந்திருந்தது. ஸோ டக்குன்னு ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வீடியோவை பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நெயில் பாலிஷ் வந்து அந்த ஜூடியோவில் வாங்கினதை ஒரு அன்பேக் பண்ணியாச்சு. அது எல்லாமே ஒரு பெயிண்டிங் கலர் மாதிரியே தான் இருக்குது. கலர் என்னமோ பேஸ்டல் கலர் மாதிரி இருக்குது. போட்டோடனே என் கைக்கு கொஞ்சம் ஆடாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு பார்த்தோன்னே கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஓகே, ஒரு 2 to 3 days பார்ப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை அது கைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சதுன்னா திருப்பி ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு நெயில் பெயிண்ட் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதுக்கு அடுத்து என்னோடய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்னர் ஒர்க் தான். இன்றைக்கி டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு காலியாகிற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் ஆனியன் ஊத்தப்பம் மாதிரி குண்டு குண்டாக சுட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
மதியம் பருப்பு ரசம் சுண்டல் தானே வச்சுருந்தேன். ஸோ அதனால் திருப்பி ஈவினிங் டின்னருக்கு வந்து ஏதாவது சைட் டிஷ் பண்ணியே ஆகணும். அதனால் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ஆனியன் ஊத்தப்பத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் கும்பகோணம் கடப்பா தான் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, இது எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாக கடலை மாவு வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சு அதை அரைச்சி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, நம்ம இப்போ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ஆட் பண்ணி நல்லா சோட்டே பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசித்ததும் ஒரு அரை டம்ளர் தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக ப்ளெயின் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிடாதனால நான் அந்த பச்சை மிளகாய் காரமே போதும் அப்படின்னு வந்து நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் தான் இருக்குது. புது பேட்ச் வந்து கம்மிங் வீக் தான் அரைக்கணும். டெய்லி ஒரே மாதிரி சட்னியே பண்ணி சாப்பிட்றதுக்கு போரிங்காக இருக்கிற டைமிங்கில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு குருமா மாதிரியும் இல்லாமல் சாம்பார் மாதிரியும் இல்லாமல் ஒரு ரெண்டுங்கட்டான் ரெசிபிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. எங்கள் அத்தம்மா வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, ஒரு ரெண்டுங்கட்டான் ரெசிபி தான் இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேர் உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுவாங்க. நான் ரொம்ப சிம்பிளான வேர்ஷன் எங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக சட்னிக்கு பருப்பு வறுத்து போடலான்னு எடுத்தேன். அதுக்குள்ளே ஒரு கால் வந்துச்சு. பேசிட்டு வர்றதுக்குள்ளே பருப்பு தீஞ்சு போயிடுச்சு. ஸோ அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணி தான் ஆகணும், எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. அப்புறம் திருப்பி இன்னொரு பருப்பு வதக்கி திருப்பி ஒரு சட்னி அரைச்சிட்டேன். இப்போ வந்து தோசை குட்டி குட்டியாக காயின் சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஊற்றி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஃப்ளிப் பண்ணலை, ஊத்தப்பம் மாதிரி கல் தோசை மாதிரி பண்ணணுன்னா திருப்பி போடாமலே பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். பட் லைட்டாக ஒரு தடவை திருப்பி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியன் ஊத்தப்பம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர். டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 7:10 போல் நான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பழமுதிர் போய் வெஜிடபிள்ஸ் வாங்கலாம் அப்படின்னு போனேன். பட் ஆனால் பார்த்திங்கன்னா போன இடத்துல நான் எதிர்பார்த்த எந்த வெஜிடபிளுமே இல்லை. இருக்கிற வெஜிடபிள்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை இன்னும் அன்பேக் கூட பண்ணலை. கண்டிப்பாக அதை வந்து மார்னிங் தான் அன்பேக் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கனால நான் அப்படியே வச்சுட்டேன். ஸோ இந்த vlog-ஐ இதோடு முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog lunch மெனுவோடு உங்களை வந்து பார்க்குறேன். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சமையல் வித் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you again.